அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப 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 சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நிச்சயமா நலமா இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இந்த பதிவை பேச ஆரம்பிக்கும் போதே எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ரொம்ப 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 டாப்பான ஒரு நேரம், ஒரு நாள் நமக்கு அமைந்திருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு என்ன தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23/12/2025 செவ்வாய்க்கிழமை. நாளைக்கு தான் இந்த டிசம்பர் மாதத்தோட அபிஜித் நட்சத்திர நேரம். இப்பெல்லாம் வந்து நிறைய பேர் ஒரு மாசத்துல மைத்ரேய முகூர்த்தம் என்னைக்கு போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் திரிபுஷ்கர யோகம் என்னைக்கு அப்படின்னு சொல்லுங்கன்னுவாங்க. இப்போ வந்து அதை ரெண்டெல்லாம் விட எதை கேட்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போ வருது கொஞ்சம் சீக்கிரமாக சொல்லுங்க அப்படின்றாங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் அன்னைக்கு மறந்துடுறாங்க. ஸோ அதனால தான் நாளைக்கு அப்படின்னா இன்னைக்கு வந்து இந்த பதிவை போடுறேன். இப்போ நாளைக்குன்னா யாருமே வந்து இதை மறக்க மாட்டீங்க. ஏன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, அதுவும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து வளர்பிறை சதுர்த்தி அந்த திதியில வருது. அது மட்டும் இல்லாமல் மார்கழி பிரம்ம முகூர்த்தம்னாலே எவ்வளோ சூப்பரான ஒரு டைமு. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலே அபிஜித் நட்சத்திர நேரம் வந்திருக்குதுன்னா இப்படி ஒரு வாய்ப்பை நம்ம தவற விடலாமா? தவறவே விடக்கூடாது. யாருமே தவற விடாதீங்க. ஏன்னா அவ்வளவு அற்புதமான ஒரு நேரம் நாளைக்கு வந்திருக்குது. அதிலும் வந்து முருகனுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையில இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்திருப்பது முருக பக்தர்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய திருவிழா தான் இது. ஸோ அதனால எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு பிடித்த முருகநாமம் என்னவோ அதை வந்து டைப் பண்ணுங்க. நான் என்ன டைப் பண்ணுவேன்னா, ஓம் சரவண பவ அப்படிங்கிறது தான் நான் டைப் பண்ணுவேன். எனக்கு அது ரொம்ப ரொம்ப என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் ஓம் முருகா ஓம் சரவண பவ அப்படிங்கிறது தான் என் வாயிலிருந்து வரும். ஸோ நான் அதை தான் வந்து டைப் பண்ணுவேன். இப்போது ஒவ்வொரு மாதமும் நம்ம அபிஜித் நட்சத்திர நேரம் வழிபாடுகள்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இது எப்படி ஆரம்பிச்சுது, மகாபாரத போர்லேருந்து நம்ம அதை பார்த்துட்டு இருக்கிறோம். கிருஷ்ண பகவான் அதை தன்னுடைய மயிலிறகுகளை வந்து மறைச்சி வச்சுக்கிட்டாரு. ஏன் அதை மறைச்சி வச்சுக்கிட்டாரு? ஏன்னா அந்த நேரத்தில் நாம் வழிபடும் பொழுது நடக்காதது அப்படிங்கிறது கிடையவே கிடையாது, கிடைக்காதது அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. எல்லாமே நடக்கும், எல்லாமே கிடைக்கும். ஆனால் உங்களுடைய வேண்டுதல் நியாயமான வேண்டுதலாக, நீங்கள் அந்த வேண்டுதலுக்கு தகுதியானவர் தானா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு பார்த்துட்டு அந்த வேண்டுதலை நீங்க வைக்கணும். இப்ப நீங்க ஒரே ஒரு வேண்டுதல் நான் கடந்த 4-5 மாசமா வச்சிட்டு இருக்கிறேங்க, இன்னும் எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தயவு செஞ்சு அந்த வேண்டுதலை விட்டுடாதீங்க. அந்த ஒரு வேண்டுதல் உங்களுக்கு நடக்கிற வரைக்கும் அதையே திரும்ப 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 அந்த குறிப்பிட்ட 24 நிமிடங்கள்ல நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுடைய பிடித்த இஷ்ட தெய்வத்துக்கிட்ட நீங்க கேட்டுக்கிட்டே இருங்க. நிச்சயம் வரக்கூடிய இந்த புத்தாண்டுல உங்களுடைய கனவுகள், உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய கோரிக்கை நிச்சயம் நிறைவேறியே தீரும். நீங்களும் அதை என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்க தான் போறீங்க. எல்லாத்துக்குமே அடிப்படையான ஒரு விஷயம் வந்து நம்பிக்கை. ஆழமான நம்பிக்கை வந்து ஆலமரத்தை விட வலுவானது. ஆலமரத்தை யாராவது லேஸ்ல அசைக்க முடியுமா? நிச்சயமா அசைக்க முடியாது. அதனால சுத்தி இருக்கிறவங்க என்ன சொன்னாலும் சரி, சுற்றி இருக்கக்கூடிய சூழல் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நம்பிக்கையை மட்டும் நீங்க கைவிட்டுடாதீங்க. அதுவும் முருகனை நம்பி ஒரு விஷயத்துல நீங்க இறங்குறீங்க, ஒரு விஷயத்துக்கு நீங்க வேண்டுறீங்க அப்படின்னா எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து பின்வாங்காதீங்க. நம்முடைய முருக கடவுள் அதை எப்படியாவது நமக்கு நடத்தி கொடுப்பார். அது காலதாமதம் ஆகலாமே தவிர நிச்சயம் உங்களுக்கு வர வேண்டிய நேரத்துல எப்படியாவது அது வந்துடும். நீங்க எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க இந்த விஷயம் இவ்வளோ நமக்கு சீக்கிரம் வரும்னு. ஆனா பின்னாடி முருகர் இருந்து நம்மளை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாரு. அவருடைய பக்தரை அவர் எப்பொழுதும் கைவிட மாட்டார். அதனால நாளைக்கு யாருமே தவற விட்டுடாதீங்க. இந்த 24 நிமிடங்கள் திருவோணம், உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் இடையே வரக்கூடிய அந்த 24 நிமிடங்கள் அப்படின்னு நான் ஏற்கனவே பல பதிவுகளில் டீட்டெயில்டாக இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை பற்றி சொல்லியிருக்கேன். அதுவும் வந்து இந்த ஸ்டார்ஸ் எல்லாம் பார்க்குறவங்க, நல்லா பார்க்க தெரிஞ்சவங்க, நாளைக்கு காலையில் நீங்கள் வானத்தில் பார்த்தீங்கன்னா கூட அந்த ஒரு நட்சத்திரத்தை நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யாருமே தவற விடாதீங்க. சரி, நேரம் எப்போ, இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியாக 5:20லேருந்து 5:44 மணி வரை காலை. ஸோ 5:20 AM to 5:44 AM இந்த டைமு, இந்த 24 மினிட்ஸ் தான் பவர்ஃபுல் 24 மினிட்ஸு. இந்த 24 நிமிடங்களில் நம்ம என்ன செய்யலாம், குறிப்பாக எந்த பிரச்சனை தீருவதற்கு நம்ம இந்த 24 நிமிடங்களை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் பிரச்சனை கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனை தான் இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப டாப்பான பிரச்சனையாக நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேரோட நிம்மதியை கெடுக்கக்கூடிய பிரச்சனை இந்த கடன் பிரச்சனை தான். அதனால இந்த கடன் தீருவதற்கு நாளை காலை நீங்க பண்ணலாம். நோய் தீருவதற்கு, வழக்கு தீருவதற்கு, சொந்த இடம் அல்லது இடம் சார்ந்த பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்க வேண்டிக்கலாம். இது வந்து முதன்மையான பிரச்சனைகள். இதை தவிர நல்லா படிக்கிறதுக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும், கவர்மெண்ட் ஜாப் வேணும், வெளிநாட்டு வேலை வேணும், திருமணத்துக்கு பெண் அமையணும் அல்லது பையன் அமையணும், குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு எந்த பிரச்சனைக்கு வேணாலும் நீங்கள் இந்த ஒரு நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது மார்கழி பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறதால நீங்கள் நாளைக்கு காலையில் எழுந்திருச்சு தலை குளிக்கிறீங்களோ அல்லது மேலுக்கு குளிக்கிறீங்களோ உங்களுடைய சௌகரியம். வெளியில் நீங்கள் கோலம் போட முடிஞ்சால் போடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய பூஜை அறையில இரண்டே இரண்டு நெய் தீபங்கள், யாரெல்லாம் சுத்தபத்தமா இருக்கிறீங்களோ இரண்டே இரண்டு நெய் தீபங்கள். சுத்தபத்தமா இருப்பவங்க நீங்க முகம் கை கால் அலம்பிட்டு பிரஷ் பண்ணிட்டு கூட நீங்க இந்த தீப வழிபாடை செய்யலாம். ரெண்டே ரெண்டு நெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை, மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், அந்த மந்திரத்தை 24 முறை நீங்க உச்சரிங்க. ஓம் ஐயும் கிளியும் சரவண பவ. ஓம் ஐயும் கிளியும் சரவண பவ. திருநீரை நெற்றியில வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த ஒரு நாமத்தை முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு எந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்குதோ அதுல எனக்கு மிக விரைவில் சாதகமான ஒரு சொல்யூஷன் வேணும், ஒரு தீர்ப்பு எனக்கு வேணும் அப்படிங்கிறத முருகன் கிட்ட வேண்டுங்க. காலையிலே உங்ககிட்ட செவ்வரளி மலர் இருந்தது, நான் இன்னைக்கே ரெடி பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னா முருகர் படத்துக்கு அழகா செவ்வரளி மலர் போட்டு சந்தனம் குங்குமம் போட்டு வச்சு 2 நெய் தீபம் ஏற்றி வச்சு தூபம்லாம் ஏற்றி வச்சிடுங்க. வெத்தலைப்பாக்கு பழம் இருந்தால் வையுங்க. வச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை 24 முறை நீங்கள் சொல்லி பாருங்க. நாளைக்கு காலையிலே உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து நிச்சயமா நம்ம கேட்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஒரு 75% உங்களுக்கு வந்துடும். நீங்க அந்த மார்கழி பிரம்ம முகூர்த்தம் அபிஜித் நட்சத்திர நேரத்துல முருகனை இப்படி நீங்க பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது எவ்வளவு சிக்கல்கள், தடைகள், என்ன தடங்கல்கள் வந்தாலும் அவை எல்லாம் விரைவில் சுக்குநூறாக உடைத்து தள்ளப்படும். முருகனுடைய அருளால் அது நிச்சயம் நிறைவேறியே தீரும். இதை தவிர அபிஜித் நட்சத்திர நேர ஸ்துதி நம்ம ஒவ்வொரு மாதமும் சொல்லுவோம். சில பேருக்கு வந்து பெருமாள் தாங்க எனக்கு பெஸ்ட்டு, நான் பெருமாள் இதுவே சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் அதையும் சொல்லலாம். இதை மட்டும்தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை வந்து நீங்கள் சொல்லலாம். ஆனால் இந்த ஒரு வேண்டுதல் நீங்கள் வைக்கிறீங்கல்ல, அது வந்து மற்றவர்களுக்கு எந்த விதத்திலும் தீங்கு விளைவிக்காதவாறு இருக்க வேண்டும். ஒருத்தவங்களை வந்து வீழ்த்திட்டு நம்ம முன்னேறணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அனைவரும் நலம் பெற வேண்டும், எல்லாருமே ஒன்று சேர முன்னேற வேண்டும், எல்லாருமே நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு உங்களுடைய வேண்டுதலை நீங்க வையுங்க. நிச்சயமாக முருகன் அருளால் அது உங்களுக்கு நிறைவேற்றி தரப்படும். இப்போ அந்த அபிஜித் நேர நட்சத்திர ஸ்துதியையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். விருப்பப்படுறவங்க நீங்க அதையும் வந்து சொல்லலாம். அதை வந்து நீங்க 3 முறை சொன்னால் போதும். அதே நெய் தீபம் கிருஷ்ணர் படத்திற்கோ பெருமாள் படத்திற்கு முன்போ அமர்ந்து நீங்க தாராளமாக சொல்லலாம். இப்போ அதை பார்த்துடலாம்.
அபச்சித ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நக்ஷத்ராணாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவஷ்ய விஷ்ணு மேதினாம் பவதவலாம் சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். இந்த ஒரு ஸ்லோகத்தை நீங்க குறைந்தது 3 முறையாவது உச்சரிக்கணுங்க.
இப்போ நம்ம முழு தகவலும் பார்த்தாச்சு. ஸோ நாளைக்கு யாருமே தவற விடாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், முடிஞ்ச வரை எல்லா குரூப்ஸுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வாரத்தோட முதல் நாளே ஒரு சூப்பரான நல்ல காரியம் பண்ண ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.